வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதானுங்க. புது வீடுங்க இது, டபுள் பெட்ரூம் வீடுங்க. புது டிடிசி அப்ரூவல் சைட்லேங்க. மெயின் ரோட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. வீடும் கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. சுற்றியும் காம்பவுண்ட் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா இருக்குது. போருங்க, போருக்குண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துங்க கார் பார்க்கிங் அண்ட் போட்டிங்க நல்ல பெரிய சைஸாகவே இருக்குதுங்க. இது வந்து சிட் அவுட் ஏரியாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க, கிரானைட் ஒர்க்குன்னு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. மொத்தம் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துங்க இந்த பில்டிங் ஏரியா அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்துங்க ஆறரை சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது சுற்றியும் காம்பவுண்டோடு இருக்குது. இது வந்து ஹாலுங்க, பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸ் இல்லைங்க. ஜன்னலால் பெரிய ஜன்னல், ஏழு அடி ஜன்னல் வச்சுங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேக்குலேயே பண்ணிக்கிறாங்க. ஜன்னலுங்க எல்லாமே, மரம் எல்லாமே. இது வந்து டைனிங்கு பத்துக்கு பத்து அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. Full and full granite work நிறைய பண்ணிக்கிறாங்க. செல்ஃபுகளும் இருக்குது. டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் யூஸ் பண்ணிங்க. நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு வந்துங்க பில்டர் கட்டலைங்க, ஓன் யூஸுக்கு பார்ட்டியே கட்டினதுங்க. இப்போ இப்போதைக்கு வெளிநாடு போகிறதுனால வந்துங்க இந்த வீட்டை வந்துங்க சேல் பண்ணுறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சோடு வந்துடுங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா பக்காவாக இப்போதைக்கு ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி டைல்ஸ் அண்டு பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச்சோடய வந்துடுதுங்க. இது எல்லாமே ஜன்னல் பூரா வந்துங்க தேக்குலேயே பண்ணியிருக்காங்க. இது நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்லைங்க. சேம் டைல்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்கோட யூஸ் பண்ணிக்கிறாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, கோவில் வழிங்க. கோவில் வழியிலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் போனோம்னாங்க மெயின் ரோடு பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. ரெண்டு பாத்ரூமாக ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இது மாடிக்கு போகிறக்கு படிங்க. இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.